வேதம் வரும், சில பேருக்கு சாஸ்திரம் வரும் அப்படின்னு ஹாஸ்யமா ஒரு அர்த்தத்தை ஐசிங்கர் அப்ப சாதிச்சார். நாங்கெல்லாம் பிரம்மச்சாரிகள் அப்ப கேட்டுருந்தோம். என்ன விஷயம்னு சொல்றது வந்துடா இருடி வரேன் ஒரு பன்னெண்டு மணி.
எல்லாம் முடிஞ்சு.
என்ன சொன்னார் அவர்? ஐசிங்கர் ஒரு ஸ்லோகம் சொன்னார். அது நான் ஒரு நிர்வாகம் பண்றேன்னு ஐசிங்கர் பண்ணார். சில பேருக்கு வேதம் வரும், சில பேருக்கு சாஸ்திரம் வரும். இது எப்படி தெரியுமா? இன்னும் ஒரு திஷ்டாந்தம் சொல்றேன்னு ஐசிங்கர் புரிய வச்சார். இந்த உபாத்தியாயம் பண்ணி வைக்கிறாரோ இல்லையோ வாத்தியார்கள், இந்த வாத்தியார்கள்ல ரெண்டு டைப்பா ஐசிங்கர் சாச்சார் ரெண்டு டைப் இருக்கா. சில பேர் பூர்வம் பண்ணி வைப்பா, சுப காரியங்கள்லாம் கல்யாணம் விவாகாதிகள்லாம் பண்ணி வைப்பா. சில வாத்தியார்கள் அப்புறம் அப்புற கைங்கரியம் பண்ணி வைப்பா, முதல் ரெண்டு நாள் கைங்கரியம்லாம் பண்ணி வைப்பா. இந்த அப்புறம் பண்ணி வைக்கிறவால பூர்வம் பண்ணி வைக்கிறதுக்கு கூப்பிட மாட்டான். என்னங்க மந்திரம் தட்டுக்கிட்டு போயிடுச்சுன்னாக்க கூப்பிட மாட்டான், தட்டுக்கிட்டு போயிட்டு மந்திரம். விவாகமே பண்ணி வைக்கிறவாத்துக்கு ஒரு நாள் விவாகம் ஒரு ஆத்துல வந்தது, எல்லா வாத்தியாரும் புக் ஆயிட்டாளாம். அன்னைக்கு ஐசிங்கர் சாய்க்கு எல்லாரும் புக் ஆயிட்டாளாம். இவருக்கு கல்யாணம் வந்தது ஒரு எஜமான ஆத்துக்கு, அவாத்து வாத்தியாரும் வேறொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு போயிட்டார். இப்ப இருக்கிற சாமர்த்தியம் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சு மூணு கல்யாணம் பண்ணி வைப்பா இப்ப இருக்கிற வாத்தியார்கள். அப்போ ஒரு கல்யாணம் ஒத்துந்தா கடைசி வரையும் அவர் தான் இருப்பார். பாதியில வரா பாருங்க, சில பேர் காத்துட்டு இருப்பார், இன்னொரு விளம்பிச்சு இன்னொரு வாத்தியார் வருவா சில பேர். அப்ப ஐசிங்கர் சாய்ச்சாச்சு. அபர கைங்கரியம் பண்ணி வைக்கிற சில பிரகஸ்பதிகள், பூர்வ கைங்கரியம் பண்ணி வைக்கிற சில பிரகஸ்பதிகள். சில பேர் அப்புறம் பண்ணி வைக்கிறவாளுக்கு பூர்வம் பண்ணி வைக்க தெரியாது, பூர்வம் பண்ணி வைக்கிறவாளுக்கு அப்புறம் பண்ணி வைக்க தெரியாது. சில பேருக்கு ரெண்டும் தெரிஞ்சிருக்கும், அப்புறம் கைங்கரியம் பண்ணி வைக்கிறவாளுக்கு பூர்வ கைங்கரியமும் பண்ணி வைக்க தெரிஞ்சிருக்கும். ஆனா அவர் கூப்பிட மாட்டார். இன்னைக்கு ஒரு நாள் யாதிருச்சிகமா ஒரு நாள் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு கூப்பிட்டாளாம். இது ஐசிங்கர் இந்த ஸ்லோகத்துக்கு சொல்றேன் நான். சில பேருக்கு வேதம் வரும், சில பேருக்கு சாஸ்திரம் வராது. சாஸ்திரம் வராதவாளை பத்தி சாஸ்திரம் சொல்லணும்னு என்ன சொல்லுவா? வேதம் மாத்திரம் அவர் சொல்லுவா, சாஸ்திரம் சொல்ல தெரியாது. அந்த சமயத்துல அபர கைங்கரியம் பண்ணி வைக்கிற வாத்தியார பூர்வத்துக்கு விவாகத்துக்கு பிக்ஸ் பண்ணிவிட்டா, வேற யாரும் இல்லாததுனால. அவர் எல்லாம் கிரமப்படி எல்லாம் பண்ணி வச்சுட்டு வந்தாராம். இது ஐசிங்கர் சாதிக்கிறது பண்ணி வச்சுட்டு வந்தார். மாங்கல்ய தாரணம் வந்துதான். மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுன இதானே சொல்லணும். இவருக்கு இவர் அப்புறம் பண்ணி வச்சு வச்சே பழக்கம், பூர்வம் பண்ணி வச்சு பழக்கம் இல்லையா அவருக்கு. அப்புறம் அடுத்த பின்பாகம் மறந்து போயிடுது. கண்டே பத்னாசி சுபகேன்னு சொல்லணுமோ இல்லையோ அந்த விருத்தம் மாங்கல்யம் தந்து நானேனா அடுத்த வரி திடீர்னு மறந்து போச்சு. திடீர்னு அப்புறம் பண்ணி வைக்கிறாரு பண்ணி சொன்னா பூமௌ தத்தேன பிண்டேனா அப்படின்ட்டார். பூமௌ தத்தேன பிண்டேனா அப்படின்ட்டாராம். அப்புறத்துல பண்ணி வைக்கிற தத்த பிண்டம் வைக்கும் பாருங்கோ, அது ஞாபகம் வந்துருத்தா. அந்த மாதிரி சில பேருக்கு வேதம் வரும், சில பேருக்கு சாஸ்திரம் வரும், சில பேருக்கு எல்லாம் சேர்ந்து இருக்கும். எல்லாம் சேர்ந்து இருந்தாலும் சில பேருக்கு வினயம் இருக்காது. எல்லாம் இந்த சுவாமி இடத்துல இருக்கு அப்படின்னு அந்த கொத்திமங்கலம் சுவாமியை பிரசம்சிச்சு முக்கூர்ல சாதிச்சுட்டு அடியன் இந்த குணத்துக்கு அடியன் வசப்பட்டுட்டு அப்படின்னு சன்னியாசியா இருக்கிறதுனால நான் வந்து அஞ்சலி மாத்திரம் பண்றேன், சேவிக்க முடியாது அப்படின்னு ஐசிங்கர் சாய்ச்சாச்சா. இது ஐசிங்கருடைய அந்த ஸ்தானத்துக்கு ஒரு வசந்த குணத்தை, ஆத்ம குணத்தை எடுத்து காண்பிக்கிறது. இந்த மாதிரி ஆச்சாரியாலோட பழகினாதான் அவர் வரும். புஸ்தகம் பார்த்தா வராது. ஆச்சாரியாலோட பழகி அனுபவப்பட்டாதான் அவ எப்படி எந்த அளவுக்கு அனுஷ்டானம். கோவிந்த வடூர் கோவிந்த ஆரம்பத்தை என் சிஷ்யன் அவன், நான் உங்களுக்கு பிரின்சிபால், அவர் சொன்னாரோ அனுபவத்தினால்தான் வரும். ஆச்சாரியாரிடத்துல தத்வித்யு பிரணிபாதேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேட்சந்தி தே ஞானம் ஞானினா தத்துவ தரிசனான்னு கீதாச்சாரியன் சொன்ன மாதிரி குரு சுஷ்ரூஷ பண்ணாதான் ஞானம் விருத்தியாகும். இந்த அனுபவ ஞானம் நமக்கு ரொம்பவும் முக்கியம். அந்த மாதிரி எல்லா ஆச்சாரியால்ட்டையும் பழகி பல சம்பிரதாயத்தை சேர்ந்த மகான்கள்ட்ட எல்லாம் பழகி அவாவாள்கிட்ட எவ்வளவு ஞான பாகம் இருந்ததோ, எவா யாராட்டு என்னென்ன அனுஷ்டான பாகம் இருந்ததோ அது அத்தனையும் கத்துண்டு கடைசியில நல்ல பாத்திரம் முப்பத்தாறு வருஷ காலம் அவரோட ஆஸ்தானத்தை நிர்வாகம் பண்ணி கொஞ்சம் கூட குறைவில்லாம நிர்வாகம் பண்ணி இந்த மாதிரி திரவியங்கள்லாம் அப்ப சிஷ்யாலாம் இவ்வளவு சமர்ப்பிச்சது கிடையாது. இப்ப சமர்ப்ப அந்த சமயத்திலையும் மடத்து நிருசிம்மனுடைய ஆஸ்தானத்துல ஒரு குறைவு வராதபடி நிர்வாகம் பண்ணி முப்பத்தாறு வருஷ காலம் ஸ்ரீ ராமானுஜ சித்தாந்தத்தை, ஸ்ரீ தேசிக சித்தாந்தத்தை, ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரிய சர்வதந்திர சுதந்திரோவய வேதாந்தாச்சாரிய ஸ்ரீ பகவத் ராமானுஜ சித்தாந்த நிர்தாரண சார்வபௌம சிவன் ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகன் அவருடைய அந்த அந்த காலத்துல இவ்வளவு சாகசமான காரியம் செஞ்சார். இந்த ராஜகோபுரம் கட்டுறதுக்கு முன்னாலேயே கோபுரஜியன்னு இவருக்கு பேர். உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. இவர் கோபுரஜியன்னு ராஜகோபுரம் கட்டின பிறகு வரல, ராஜகோபுரம் கட்டின பிறகுதான் கோபுரஜியன்னு இவர் சொல்லுவார், ராஜகோபுரம் கட்டின ஜியன்னு சொல்லுவார். ஆனால் அந்த காலத்துல அகோபிடத்துல ராஜகோபுரம் கட்டினவர் இந்த ஐசிங்கர். அகோபிலத்துல அப்பெல்லாம் ரொம்ப கடினமான ஒரு தசை, கஷ்டம். அங்க போறதுக்கு தெய்வமெல்லாம் செல்ல ஒன்னா சிங்கவேள் குன்றமேன்னு சொல்லியிருக்கு. அந்த காலத்துல ராஜகோபுரம் கட்டி நூத்துக்கணக்கான வேத வித்வான்களையும் பண்டிதர்களையும் வரவழைச்சு சம்பிரோட்சணம் நடத்தி கோபுரஜியன்னு அந்த நாள்லயே பேர் வாங்கினவர் ஐசிங்கர். அதுக்கப்புறம் நிருசிம்மனுடைய அனுகிரகத்தினால ரங்கநாதன் நிருசிம்மன் இடத்துல போட்டி போட்டானோ. அப்ப நிருசிம்மன் ஐசிங்கர் சாட்சியாகும் நிருசிம்மன் இடத்துல போய் ரங்கநாதன் கேள்வி கேட்டானோ, என்ன உமக்கு கோபுரம் கட்டிண்டீரே, நிருசிம்மன் இடத்துல ஐசிங்கருடைய சம்வாதம் இது, உமக்கு கோபுரம் கட்டிண்டீரே, எனக்கு ஒரு கோபுரத்தை கட்டி தரத்துக்கு உங்க சிஷ்யனை அனுப்புவோம் அப்படின்னு ரங்கநாதன் போய் சொப்னத்துல போய் அங்க போய் நிருசிம்மன் இடத்துல கேட்டாராம். மறுநாள் காலம் மறுநாள் வந்து முக்கூர் ஐசிங்கர் இங்க ஈரோடு சம்பிரோக்ஷணத்துக்கு வந்துட்டு இங்க வந்துட்டு பெருமாள் சேவிக்கல. அப்படி நேரம் முக்கூருக்கு எழுட்ட வரமாட்டேன்ட்டார். ரங்கநாத தேசிகனுக்கு கௌரவம் இல்லை, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை சேவிக்கிறதுக்கு வரல. ரொம்ப வருஷம் ஆச்சு பெருமாளை சேவிச்ச ஐசிங்கர். இங்கே ஈரோடு சம்பரோட்சத்துக்கு எழுந்தார் ஐசிங்கர். வந்துட்டு இங்கே தசாவத சலையில் தங்கியிருந்தார். தங்கிட்டு வந்தோன்னே அர்ச்சகாலெலாம் வந்து மங்களாசாசனம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆயிடுத்து மங்களாசாசனம் பண்ணணும்னா பிரசாதம்லாம் கொண்டு வந்தா ஒன்றும் வேண்டாம், தேசிகனுக்கு மரியாதை இல்லைன்னு எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சாய்ச்சாச்சு. நேராக முக்கூருக்கு போயிட்டேன். பெருமாளை சேவிக்கல. எல்லாருக்கும் தெரியும் பெருமாளை சேவிக்கல ஐசிங்கர். அன்னைக்கு இந்த ரங்கநாதன் போய் அவர் சொப்னத்தில் போய் மிரட்டிருக்கான். இந்த பெரிய பெருமாள் நம்பெருமாள் சாமானியமான பெருமாள் இல்லை, போய் மிரட்டியிருக்கான். மிரட்டின உடனே என்னை சேவிக்க வரல, எனக்கு ஒரு கோபுரம் கட்டி கொடுன்னு உம்ம மாலோலனிடத்துல எங்க ரங்கநாதன் வந்து சேவிச்சா நான் பார்த்தேன்னு ஒரு சின்ன சன்னியாசி ரூபத்துல ஒரு ரூபம் பக்கத்துல இருந்துதான். ஐசங்கர் ஏகாந்தத்துல சொல்லியாச்சு. ஒரு சன்னியாசியும் கூட இருந்தார். அதாவது நிருசிம்மனும் ரங்கநாதனும் சம்வாதம் பண்றா, எனக்கு கோபுரம் கட்டி கொடுத்துட்டார், எனக்கு ஒரு கோபுரம் கட்டி கொடுன்னு ரங்கநாதன் கேட்கிற மாதிரியும் கூட ஒரு சன்னியாசி இருக்கிற மாதிரியும் பண்ணார். அது என்னதான் சொல்ற மாதிரி இருந்ததுன்னார். யார் பெருக்கரண சக்கரவர்த்தி ஆச்சார். இங்க ஐசங்கரை தான் நியமிச்சாச்சுன்னு முக்கூர்ல நடந்தது. ஐசங்கரை தான் காமிக்கிறார் இந்த சன்னியாசி வேஷத்தில் இருந்தவர். அப்ப முக்கூர் ஐசிங்கர் சாதிச்சார், நிருசிம்மனிடத்துல ரங்கநாதன் போய் தனக்கும் ஒரு கோபுரம் வேணும்னு கேட்கிறான், ஒரு சன்னியாசியும் சொப்னத்துல இருந்தான்னு சொல்றீரே, என்ன சொல்றீரே, நான் இல்லை, அது ஆதிவண் சடகோபர். அவர் ஆதிவண் சடகோபர் தான் அங்கிருந்து சிபாரிசு பண்றார். ரங்கநாதனுக்கும் லக்ஷ்மி நரசிம்மனுக்கும் மத்தியஸ்தமா இருந்து நீ கட்டி கொடும் அப்படின்னு என்ன நியமிக்கிறார். ஆகையினால நான் வந்து அங்க ஆதிவண் சடகோபர் நியமிச்சதா தான் நினைக்கிறேன் அது. ஆகையினால அப்படின்னு சாதிச்சு தனக்கு அத்தனையும் சொப்னத்துல வந்ததெல்லாம் அடிக்கடி சிஷ்யாலட்டெல்லாம் பல சிஷ்யால்கிட்ட சொல்லியா இருக்கும். நிருசிம்ம பிரியாவிலேயே இதை சொப்பனம் தனக்கு எப்படி வந்ததுன்னெல்லாம் நியமிச்சா இருக்கும். இப்படி ரங்கநாதன் எல்லாரையும் தன் பக்கம் இழுத்துடுவான். அந்த ரங்கநாதனுக்கு திருப்பாணாழ்வார் மாதிரி சொல்லலாம், அல்லது உறங்காவலிதாசன் மாதிரி ஐசிங்கரை சொல்லலாம். அப்படி ரங்கநாதனுக்கு அடிமை பண்ணிண்டு ஸ்ரீரங்கத்திலேயே திருநாடு அலங்கரிச்சார். அது நம்முடைய பாக்கிய விஷயத்தினால நாமெல்லாம் அதை சேவிச்சோம். ஐசிங்கர் இருந்தது ஒரு பொற்காலம், இன்னைக்கும் பொற்காலமா நடந்துட்டு இருக்கு. பிள்ளிவள ஐசிங்கர் காலத்திலையும் பொற்காலமா நடந்துட்டு இருக்கு. தேனாவளம் ஐசிங்கர், இஞ்சிமேடு ஐசிங்கர், காரக்குறிச்சி ஐசிங்கர், இப்படி எல்லா ஆச்சாரிய பரம்பரையிலையும் நடந்துட்டு இருந்தாலும் அபிவிருத்தி ஏற்பட்டாலும் ஸ்ரீரங்கத்துக்கு அகோபில மடத்துக்கு ஒரு பிரசித்தி ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்தினால ஐசிங்கருக்கு உண்டு. அதனாலதான் முக்கூர் ஐசிங்கருக்கு மாத்திரம் விலட்சணமா இன்னைக்கும் ரங்கநாதன் சந்நிதியிலிருந்து பிரசாதம் ராஜகோபுரத்துக்கு போய் மரியாதை ஆறுது. அது சிஷ்யாலும் பூர்வாசிரம திருமேனி சம்பந்தம் உள்ளவாளும் விசேஷமா அது கொண்டாடுக்கிறது. சொரூப பிராப்தம் இது. ஒவ்வொரு சிஷ்யாளுக்கும் ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கும் சொரூபமா இருந்தாலும் கூட சாட்சாத் ஆசிரியவாளுக்கு இன்னும் சொரூபம். குரும் பிரகாசயே தீமான் மந்திரம் எத்தனை கோபயேது அப்பிரகாச பிரகாசாபியாம் க்ஷீயேதே சம்பிரதாயுஷின்னு ஐசிங்கருக்கு எவ்வளவு உற்சவம் எடுத்தாலும் ஐஷிங்கருக்கு தகும் தகும் தகும்னு சொல்லி ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ, ஸ்ரீமதே வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமஹ. கோஷ்டி சாத்துவரா போறது.